முத்தமிழின் செல்வன் வாழ்க, முக்குலத்தின் கண்மணி வாழ்க. முத்தமிழின் செல்வன் வாழ்க, முக்குலத்தின் கண்மணி வாழ்க, எக்குலமும் போற்றிட வாழ்க, எங்களது மன்னன் வாழ்க. வாழியவே வாழியவே பல்லாண்டு. பாடுகிறேன் பாடுகிறேன் பல்லாண்டு. வாழியவே வாழியவே பல்லாண்டு. பாடுகிறேன் பாடுகிறேன் பல்லாண்டு. வாழியவே வாழியவே பல்லாண்டு. பாடுகிறேன் பாடுகிறேன் பல்லாண்டு.
நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஊராண்ட மன்னர் புகழ் போலே, உலகாண்ட புலவர் தமிழ் போலே. நூறாண்டு காலே உன் வாழ்வு நிறைவாக, நீ வாழ்க நீ வாழ்க. நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க.
மிஸ்டர் சுந்தரம், நீங்க நூறு வருஷம் வாழ்ந்து இப்படி ஒவ்வொரு வருஷமும் விழா கொண்டாடணும்.
சும்மா வாழ்த்து சொன்னா போறாது, பாட்டு பாடி வாழ்த்து சொல்லணும்.
எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நான் தான் பாடுறேன். இப்போ புதுசா ஒருத்தரை பாட வைக்கிறேன். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இப்போது மிஸ்டர் சுந்தரத்தை வாழ்த்தி மிஸ்டர் ரவி பாடுவார்கள்.
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. தேன் தமிழ் போல் வான்மழை போல் சிறந்து என்றும் வாழ்க. நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க.
எத்தனை காலம் தவம் இருந்து பெத்தவை இவரை பெத்தாளோ, எத்தனை காலம் தவம் இருந்து பெத்தவை இவரை பெத்தாளோ, இருந்து கிடந்த வீட்டுக்கெல்லாம்.
அன்புக்கு ஒரு பொக்கிஷம், பொறுமைக்கு ஒரு சமுத்திரம், புகழுக்கு ஒரு கோபுரம், அமைதிக்கு ஒரு களஞ்சியம், அன்புக்கு ஒரு பொக்கிஷம்.
இன்று பிறந்த நாள் நூறு வயதை தாண்டும் நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். நூறு வயதை தாண்டும் வாழ்க்கை வாழ.
அண்ணன் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு பல்லாண்டு வாழ்ந்து இந்த சமுதாயத்துக்கும் மக்களுக்கும் ஏதாவது உங்களால் முடிந்த தொண்டை தொடர்ந்து செய்யுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதய தெய்வங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியோடு பிறந்த நாள் காணும் எனக்கு தொலைபேசியிலும் நேரிலும் வாட்ஸ்அப் மூலமாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்த கழக நிர்வாகிகளுக்கும் கழக செயல் வீரர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் என் உளம் கனிந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, நன்றி, வணக்கம்.